சரணஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன சொன்னாங்க? சுரேஷகான்னு சொல்லி சொன்னோம்ல, பகவான் தேவர்களுக்கெல்லாம் விட உயர்ந்தவன், தேவர்களுக்கெல்லாம் ஈசன்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? அப்ப நம்மளுக்கெல்லாம் கேள்வி வரும், அப்ப எங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டா அடுத்த வார்த்தை சொல்ல சரணஹ. யாரெல்லாம் பகவானிடம் சரணாகதி பண்றாங்களோ அவங்க எல்லாருக்கும் என்ன ஆயிடுறாரு? பகவான் நாதனா மாறிடுறாரு. இதுதான் வந்து ஸ்ரீமத் பாகவத்துல ஏழாம் ஸ்கந்தத்துல கேட்ட முதல் கேள்வி. அது ஏன் பகவான் எப்பாத்தாலும் தேவர்களுக்கே நல்லது பண்ணிட்டு இருக்காரு, அசுரர்களை பார்த்தாவே அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, அசுரர்களை பார்த்தா முடிச்சு விட்டு போயிடுறாரு, தேவர்களுக்கு என்ன வந்தாலும் ஹெல்ப் பண்றாரு, ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது அதுக்கப்புறம் தான் ஏழாம் ஸ்கந்தத்துல ஆரம்பிக்கிறார். அப்படி இல்லப்பா, தேவனா இருந்தாலும் சரி அசுரனா இருந்தாலும் சரி, யாரு பகவான் பக்கத்துல வராங்களோ என்ன பண்றாரு பகவான்? அவங்களுக்கு நல்லது பண்றார். ஒரு வீட்டுல என்ன ஆகுது, கூரை வீட்டுல வந்து ஒரு நாலஞ்சு பேர் வெளில வந்தாங்க. நல்ல குளிர்காலம், மார்கழி மாசம். எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஒரு பத்து பேர் வந்து அந்த வீட்டுக்கு வெளில நிறைய இலையெல்லாம் கிடக்குது. அந்த இலையெல்லாம் என்ன பண்ணாங்க, எடுத்து போட்டு நெருப்பு பத்த வச்சு எல்லாரும் என்ன பண்றாங்க, குளிர் காய்ச்சிட்டு இருக்காங்க. ஆஹ் குளிர் காய்ச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள ஒருத்தன் இருந்தான், அவன் பாக்குறான், அது என்னடா அது, ஏன் வீட்டுல இருந்து எடுத்திருக்கீங்க சரகெல்லாம், என்னுடைய நெருப்படி எடுத்து ஏன் வீட்டுல உட்காந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நெருப்பு காய்ச்சிட்டு எனக்கும் குளிரா இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப என்ன ஆன்சர் அவனுக்கு, என்ன பதிலு? நீ வந்து உட்காரு, உனக்கும் குளிர் காயலாம் இல்லையா, நீ அங்க உட்காந்து எனக்கு குளிர் கிடைக்கல, எனக்கு குளிர் காயல என்ன கிடைக்காது. அது போல பகவான் யாருக்கு நல்லது பண்றார், யாரெல்லாம் பக்கத்துல வராங்களோ எல்லாருக்கும் நல்லது பண்றார். பிரகலாதன் நல்லது பண்ணலையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஏழாம் ஸ்கந்தத்தை ஆரம்பிக்கிறார். சோ அப்படி யாரெல்லாம் தன்னிடம் சரணாகதி, தன்னிடம் தஞ்சம்னு வராங்களோ அவங்க எல்லாரையும் தஞ்சத்து கொடுக்கறதுனால அவனுக்கு பேரு சரணஹ, சர்வஸ்ய சரணம் சுகிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆர்த்தினாம் ஆர்த்தி ஹந்தாரம், கஷ்டன்னு ஒருத்தன் வந்தான்னா அந்த கஷ்டப்பட்டு வரக்கூடியவன கஷ்டத்தை போக்கறதுனால அவனுக்கு பேர் என்னது, சரணம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இல்லைன்னா இந்த உலகத்துல நாம் அடைய வேண்டிய இறுதி இலக்குன்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த இறுதி இலக்கு யார் தானா, பகவான் தானா. நமக்கு நாம் ஒரு இறுதி இலக்கை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்ம அதை அடையணும்னு நினைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது யாரா இருக்கணும், பகவானா இருக்கணும். அதனால அவனுக்கு பேரு சரணஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். நிரபேக்ஷ உபாயம் சரணஹ. அடுத்தது விஷயம் சொல்றார். பகவான் என்ன பண்றாரு, தன்னை சரணடைந்தவர்களை காப்பாத்துறேன்னு சொல்லி சொல்றார். ஆனா ஒரு கண்டிஷன், பகவான் காப்பாத்துறேன்னா ஒரு கண்டிஷன் வச்சிருக்கார். சும்மா வந்தவங்க எல்லாத்தையும் கொடுத்துருவாரா? அது கொடுக்க மாட்டார். ஒரு கண்டிஷன் என்ன தெரியுமா கண்டிஷன்? பகவான் கிட்ட வந்தீங்கன்னா அவரை மட்டும் தான் பிடிக்கணும். நீங்க மத்தவங்க கிட்ட போனீங்கன்னா என்ன பண்ணுவார் பகவான், நீ அங்க போய் உக்காப்பான்னு விட்டுருவார். மாம் ஏகம் சரணம் விரஜ சர்வதர்மான் பரித்தெஜ மாம் சரணம் விரஜன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் சொல்ல என்ன, அந்த ஒரு வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ண என்னது, மாம் ஏகம் அகமேவ மாமேவ இல்லையா? எப்பயுமே அந்த ஏவ ஏவன்ற சப்தம் அடிக்கடி யூஸ் பண்ண, நான் மட்டும், என்னிடம் மட்டும், எனக்காக மட்டும், என்னால் மட்டும். பகவானுக்கு இந்த ஆத்மாபிமானம் அதிகம். என் கிட்ட வந்தா மத்தவங்க கிட்ட போகக்கூடாது, மத்தவங்க கிட்ட போனா என்கிட்ட வராது இல்லையா? இதுதான் ஒரு பதிவிரதா தர்மம் தான். பதிவிரதா தர்மத்தை தான் பகவான் கடைபிடிக்கிறார். நீ மற்றவங்க கிட்டயும் பக்தி பண்ணிட்டு இங்கேயும் கிருஷ்ணா ராமான்னு சொன்னா என்ன பண்ணுவார் கிருஷ்ணர்? ஏத்துக்க மாட்டார். நீ பார்த்துக்கோன்னு விட்டுருவார்.
கிருஷ்ணர்கிட்ட வந்துட்டு நீ மத்தவங்க கிட்ட போலன்னு வச்சுக்கோவேன், மத்தவங்களால என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன பண்ணுவார் இவர் பார்த்துப்பார். நமக்கு அந்த பயம். இத்தனை வருஷமா நான் எல்லா தெய்வத்தையும் வழிபட்டேன் இல்லையா, ஊர்ல இருக்க எல்லா போட்டோவும் எங்க வீட்டுல தான் இருக்கு இல்லையா, எல்லா சாமி எல்லா குரு ஒருத்தர் விடாம என்ன பண்ணிருக்கேன், எல்லா வீட்லயும் போட்டோ வச்சுட்டேன். இப்ப நீங்க கிருஷ்ணரை மட்டும் வழிபட சொல்றீங்களே, நான் கிருஷ்ணரை மட்டும் வழிபட்டேன் அப்படின்னா மத்த சாமியெல்லாம் கோச்சிக்காத கோச்சிக்காத கோச்சிக்க கோச்சிக்க மாட்டாங்களா? இல்ல அவங்க வந்து எனக்கு தீமை பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். பகவான் கேரண்டி கொடுக்குறாரு, யார் வேணா வர சொல்லு, யாரு வேணா வர சொல்லு, நான் முன்னாடி நிக்கிறேன். ஒருத்தருக்கும் என் முன்னாடி வந்து நிக்கிறது என்ன கிடையாது, தைரியம் கிடையாது. உண்மையில அவங்க சந்தோஷப்படுவாங்க, எல்லா தேவர்களும் என்ன வழிபட்டாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு தான் கிருஷ்ணர் சொல்றார். கிருஷ்ணர் ரொம்ப தைரியமா சொல்லிக்கிறார், என்ன மட்டும் வழிபடுங்க போதும்னு சொல்லி சொல்றார். இதான் சரண. கிருஷ்ணர் கிட்ட வந்துட்டீங்கன்னா மற்ற எந்த விஷயம் உங்க மனசுல இருக்கக்கூடாது. மற்ற எந்த விஷயமா உங்க மனசுல இருந்துச்சுன்னா கிருஷ்ணர் கிட்ட வராதீங்க. சிம்பிள் சிம்பிள் ஃபார்முலா கிருஷ்ணர் இவ்வளவு வச்சிருக்கார். நீங்க என்ன அடையணுமா, என்ன மட்டும் என்கிட்ட மட்டும் வாங்க. இல்ல மற்ற விஷயம் மற்ற ஆசைகள்லாம் அவங்க கிட்ட இருக்கா, என்கிட்ட வராதீங்க, வந்தா ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஸோ தான் இங்க சொல்றாரு. அப்ப நம்ம மற்ற விஷயங்கள்லாம் செய்ய தேவையில்லையா, அப்ப கர்மம் தேவையில்லையா, ஞானம் தேவையில்லையா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா நம்முடைய கர்மமே என்னதான், கிருஷ்ணர் தான். நம்முடைய ஞானமே கிருஷ்ணர் தான். நம்முடைய யோகமே கிருஷ்ணர் தான். நம்முடைய குடும்பமே கிருஷ்ணருக்காக தான். நம்முடைய வியாபாரமே கிருஷ்ணருக்காக தான் இல்லையா? அப்ப முழு சரணாகதி அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இதுதான் வந்து கிருஷ்ணனுடைய அடுத்த நாமம் சரணஹ.